வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருட்பேராற்றலின் கருணையினாலே உடல் நலம், நீலாயுள், நிறைவான செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோமாக. அருட்பேராற்றலின் கருணையினாலே உடல் நலம், நீலாயுள், நிறைவான செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாய் அமையுமாக. வாழ்க வளமுடன். இந்த பகுதியில் நாம் பராசரர் ஓரா சாஸ்திரத்தை ஒரு பாவங்களை பற்றி பார்ப்போம். தற்காலத்தில் ஏழாம் பாவம் சந்தேகங்களை தீர்க்க உதவும். தற்காலத்தில் ஏழாம் பாவம் சந்தேகங்களை தீர்க்க உங்களுக்கு உதவும். இது முழுக்க முழுக்க பராசரருடைய சேர்ந்ததே. இந்த பாடம் தனியின் இந்த பாடங்களின் அர்த்தங்களை படிப்போம். இந்த பாடல்களில் அர்த்தங்களை யாம் படிக்கிறோம். ஏழாம் வீட்டதிபதி தன்னுடைய முதல் ஸ்லோகத்தில் ஏழாம் வீட்டதிபதி தன்னுடைய ஆட்சி வீடுகளில் ஒன்றில் நின்றாலோ அல்லது தன்னுடைய உச்ச வீட்டில் நின்றாலோ ஜாதகன் மனைவியின் மூலம் முழுமையான இல்லற சுகம் காண்பான். இரண்டாம் ஸ்லோகம். ஏழாம் பாவ அதிபதி 6, 8, 12 நிற்கக்கூடாது. நின்றால் ஜாதகனின் மனைவி நோயாளியாக இருப்பாள் என்றாலும் ஏழாம் பாவாதிபதி 6 அல்லது 8 அல்லது 12ஆம் வீடு ஏழாம் பாவாதிபதியின் ஆட்சி உச்சம் வீடுகளாயிருந்து ஜாதகனின் மனைவி நோயாளியாக இருப்பாள் என்று கூறக்கூடாது. இது முக்கியமான ஸ்லோகம். லக்கினம் மேசம் என்று எடுத்தால் ஏழாம் அதிபதி சுக்கிரன் 12இல் மீனத்தில் உச்சம் பெறுவார். லக்கினம் கடகம் என்று எடுத்தால் ஏழாம் பாவாதிபதி சனி 8இல் ஆட்சி பெறுவார் கும்பத்தில். லக்கினம் சிம்மம் ஏழாம் பாவாதிபதி சனி 6ஆம் வீட்டில் மகரத்தில் ஆட்சி பெறுவார். இது உதாரணம்.